ஒயாமடுவு, பண்டாரகம, மானிங்கமுவு, வன்னிஹலம்பாவு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த சில நாட்களாக குறித்த பகுதியில் காட்டு யானைகளை விரட்டும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் ஒயாமடுவு பகுதியில் அது நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனால் ஒயாமடுவு பிரதேசத்தில் காட்டு யானைகளின் சஞ்சாரம் அதிகரித்துள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். ஆர்ப்பாட்டத்தினால் அனுராதபுரம் விலச்சிய தந்திரிமலை பிரதான வீதியில் சுமார் 5 மணித்தியாலங்கள் வரை போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. இதனையடுத்து போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெற்றது.
අලි මෙහෙයුම කියලා අලි ගෙනලා දැම්මා සර්.
புலன்கோட்டுவ, மொரகொட, கல்கமு பகுதிகளுக்கு யானைகள் கொண்டு வரப்பட்டு யானைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் விரட்டப்பட்டு ஒயாமடுவ பகுதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. தயவு செய்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்குங்கள்.
තුමාලා මේක මේවා කරලා විසඳුමක් ලබා දෙන්න.
7 நாட்களாக நாங்கள் உறங்கவில்லை. ஏன் கஷ்டப்பட்டோம்? எம் மக்களுக்காக கஷ்டப்படுகின்றோம். அதிகாரிகளுக்கு எடுத்து கூறி இதில் இருந்து விடுதலை பெற்றுத் தாருங்கள்.
பின்னர் விலட்சிய பிரதேச செயலாளர் மஞ்சரி சி சந்திரதாச மற்றும் அனுராதபுரம் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் உதவி அதிகாரி PN Munasinghe ஆகியோர் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்றிருந்தனர். குறித்த பிரச்சினைக்கான குறுகிய கால தீர்வாக 3 நாட்களுக்குள் காட்டு யானைகளை காடுகளுக்குள் விரட்டுவதுடன் விவசாய செய்கைகள் நிறைவடைந்த பின்னர் வில்பத்துக்கு காட்டு யானைகள் அனுப்பி வைக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.